வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதிக மதிப்புமிக்க ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான தகவல்களை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் நாணயங்கள் வந்து முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இந்த நாணயங்கள் செம்பு நிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்கள்ங்க. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கிராம். இந்த மாடல் நாணயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கமமரேட்டிவ் வகை நாணயங்கள்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் நாணயங்களோட முனைகளானது ரீடு எழுதுதலால் வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது நாணயங்களை படுக்கவசமாக வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி கோடு கோடாக இருக்குங்க இந்த நாணயங்களில். இதுதான் ரீடு எழுதுன்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலு நாணய சாலைகளில் ஒரே ஒரு நாணய சாலையில் மட்டும் தாங்க இந்த நாணயங்களானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது எந்த நாணய சாலைன்னு கேட்டிங்கன்னா கல்கத்தா மின்ட்டு தாங்க. அதாவது எந்த ஒரு மின்ட்டு மார்க்கும் அந்த வருஷத்துக்கு கீழே வந்து இடம் பிடித்திருக்காது. நான் அதுக்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்தியாவில் இந்த கமமரேட்டிவ் நாணயங்களுக்கு பின்னாடி நிறையா வகையான சிறப்பான வரலாறுகள் வந்து இருக்குங்க. அது போல் ஒரு முக்கியமான வரலாறுகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்களுக்கு பின்னாடியும் இருக்குங்க. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து நிறையா நாணயங்கள் இந்த எஃப்ஏஓ திட்டங்களை மையப்படுத்தி வெளியிடப்பட்டிருக்குங்க. அது என்னப்பா எஃப்ஏஓன்னு கேட்டிங்கன்னா ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. அந்த லோகோவுக்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த நாணயத்தின் லோகோவுக்கு நிறைய, அதாவது தமிழில் சொல்லணும்னா உணவு மற்றும் வேளாண் அமைப்புன்னு வந்து சொல்லலாம். இந்த அமைப்பானது ஐக்கிய நாடு சபைகளுக்கு கீழே வந்து இயங்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்புங்க. இந்த ஐக்கிய நாடு சபைகளுங்கிறது வந்து நாட்டின் அமைதியை நிலைநாட்டுறதுக்காக நிறைய வகையான திட்டங்களை வந்து கொண்டு வருவாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பசியினால தான் வந்து உலகத்தில் நிறைய வகையான சண்டைகள் வந்து நிகழுதுங்க. அந்த பசியே இருக்கக்கூடாதுன்னா விவசாயத்தில் நிறைய வகையான மாற்றங்களை வந்து கொண்டு வரணும். அந்த விவசாயத்தில் நிறைய வகையான மாற்றங்களை கொண்டு வரணும்னா அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் வந்து உணவு மற்றும் வேளாண் அமைப்புங்க. இந்த அமைப்போட நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் உலக உணவு தினம் வந்து அக்டோபர் பதினாறு வந்து கொண்டாடுறாங்க. அந்த ஒரு அந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான திட்டங்களை வந்து அறிவிப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐக்கிய நாடு சபைகளுக்கு கீழே இயங்கக்கூடிய எல்லா நாடுகளும் வந்து அவங்க நாட்டில் வந்து செயல்படுத்துவாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் உணவு மற்றும் ஊட்டச்சத்து மையப்படுத்தி நிறைய வகையான திட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க. அதற்காக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்கள் தாங்க இங்கே இருக்கக்கூடிய இந்திய இந்த நாணயங்கள். இந்த நாணயங்களை வந்து பார்த்தாலே தெரியும், நிறைய வகையான அந்த இமேஜஸ் வந்து இந்த நாணயத்தின் பின்பக்கத்தில் வந்து இடம் பிடித்திருக்கோங்க. அதாவது தாவரங்கள், அப்புறம் மீன்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேன், இந்த மாதிரி நிறைய வகையான விஷயங்கள் இங்கே இருக்கும். இங்கே நீங்களே பார்த்தீங்கன்னாலே உங்களால் புரிய புரிந்துக்கிற முடியும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உணவாகவும் இருக்கும், அதே போல் ஊட்டச்சத்து நிறைந்த உணவாகவும் வந்து இருக்குங்க. அதற்காக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்கள்லாம் இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு வரலாற்று கூறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இப்படிப்பட்ட அந்த வரலாற்று கூறுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டியது Indian Hobby Tamil சேனல் தாங்க.
சரி, இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். நாணயத்தின் முன்பக்கமே இல்லைங்க, நாணயத்தின் பின்பக்கம் தான் மிரர் இமேஜ் மாதிரி நாணயத்தின் முன்பக்கத்தில் வந்து அத்தடிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு வித்தியாசமான எற நாணயங்கள் தாங்க. பொதுவாக எற நாணயங்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக தான் வந்து கிடைக்கும். ஆனால் வந்து இப்படிப்பட்ட நாணயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீலர்கள் கையில் கிடைக்கும் போது அது ரொம்ப பெரிய லெவலில் வந்து விற்பனை செய்கிறாங்கன்னு வந்து சொல்லலாங்க. கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நாணயங்கள் டோலிவாலா ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்யப்பட்டதுங்க. எஸ்டிமேட்டட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாலேருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்குங்க. அதற்கு நேராக நான் அம்புக்குறியிட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த ஆதாரத்துக்கு நேராக. இப்படி இந்தியாவில் நிறைய வகையான எற நாணயங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் மதிப்பு இருக்குங்க. இது சேர்க்குறவங்களோட எண்ணிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா கணிசமாக கூடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தங்களை தனித்துவமாக காட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எற நாணயங்களை பெரிய லெவலில் சேர்க்குறாங்கன்னு சொல்லலாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமை பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.